1980-90களில் பங்குச் சந்தையில் ஒரு காலத்தில் பிக்புல் என்ற பெயருக்கு சொந்தக்காரராக இருந்தவர்தான் ஹர்ஷத் மேத்தா. இந்த பெயரை சமீபத்தில் நீங்கள் எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆம், கடந்த மாதம் தீபாவளிக்கு திரையரங்குகளில் வெளிவந்த லக்கி பாஸ்கர் என்கின்ற திரைப்படத்தில் தான். இந்த திரைப்படத்தில் இவருடைய கதை அப்படியே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பங்குச் சந்தையில் இவர் என்னென்ன ஊழல்களை செய்தார், எப்படி ஊழல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது குறித்து இந்த படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது இது வைரலாகி வருகின்றது. நடிகர் dulquer Salmaan நடிப்பில் கடந்த தீபாவளி அன்று வெளிவந்த திரைப்படம் தான் லக்கி பாஸ்கர். இந்த திரைப்படத்தில் dulquer Salmaan ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தின் தலைவராக குடும்பத்தை நிர்வகிப்பார். வங்கியில் குறைந்த ஊதியத்தில் வேலை பார்ப்பவராக இருப்பார். கடன் பிரச்சனைகள் ஒரு புறம் இருக்க, வேலையில் வங்கி இவருக்கு உயர் பதவியில் அமர வைப்பதாக உறுதியளித்து ஏமாற்றும் வேளையில் மனமுடைந்து காணப்படும் இவர் எப்படியெல்லாம் அவற்றை சமாளித்து ஹர்ஷத் மேத்தா கதையில் எப்படி கனெக்ட் ஆனார் என்பது தான் இந்த திரைப்படத்தின் கதை. ஹர்ஷத் மேத்தா என்பவருக்கு வங்கியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பொறுப்பேற்ற பின் வங்கி உத்தரவாதங்களை வழங்க வங்கி நிர்வாகம் உத்தரவிடும். அதிலும் குறிப்பாக ஹர்ஷத் மேத்தா வங்கி உத்தரவாதங்களுக்கு கையெழுத்திட வேண்டும். அப்படி கையெழுத்திடுவதுடன் வங்கியில் உள்ள பணத்தை எடுத்து அவரது அசிஸ்டன்ட் ஒருவரிடம் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட பங்குகளில் முதலீடு செய்து விற்பனை செய்து வங்கியில் மேனேஜராக இருக்கும் dulquer Salmaan தனது வாழ்க்கையை முன்னேற்றுவார். அப்போது ஒரு கட்டத்தில் சில சூழ்நிலைகள் காரணமாக அந்த வங்கி உத்தரவாதங்களில் கையெழுத்திடுவதை நிறுத்தினார். எனினும் இந்த காலகட்டத்தில் அவர் அதிகம் சம்பாதித்திருப்பார். அப்போது அவரது வங்கி கணக்கில் 100 கோடி ரூபாய் வந்தது குறித்து வருமான வரித்துறை அவரிடம் கேள்வி கேட்கும் திரைப்படமாகத்தான் லக்கி பாஸ்கர். இந்த கதை ஏற்கனவே scam 1992 என்ற வெப் சீரிஸ் மூலம் பிரபலமான நிலையில் தற்போது லக்கி பாஸ்கர் என்ற திரைப்படமாகவும் ஹிட் அடித்து வருகின்றது. உண்மையில் ஹர்ஷத் மேத்தா என்ற தொழிலதிபர் 1980-90 கால பகுதிகளில் இந்தியாவின் பங்குச் சந்தையில் சிட்டி கிங் என்று அழைக்கப்பட்டார். அவர் இந்த நேரத்தில் பங்குச் சந்தையில் நிகழ்த்திய சாதனையால் மிகுந்த புகழை பெற்றார். அதே நேரத்தில் அவர் பங்குச்சந்தை மோசடி வழக்கில் சிக்கினார். இந்த மோசடிகளை 1992ஆம் ஆண்டு ஒரு தனியார் நாளிதழில் பணிபுரிந்த சுசேதா தலால் என்ற பத்திரிகையாளர் வர்த்தக மோசடியை வெளிக்கொண்டு வந்தமை ஒட்டுமொத்த உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஹர்ஷத் மேத்தா என்பவர் பங்கு சந்தையில் தன்னிடமுள்ள பங்கை வைத்து தனக்கு தேவையான நிறுவனத்தின் பங்குகளை வாங்கி அப்பங்குகளின் சந்தை விலையை 40% உயர்ந்தது போல் காட்டி வந்துள்ளார். பின்பு அதனை நம்பி பல முதலீட்டாளர்கள் அந்நிறுவனத்தின் பங்குகளை வாங்கிய பின் தன்னுடைய பங்குகளை மொத்தமாக அதிக லாபத்துக்கு விற்பனை செய்துள்ளார். இதற்கான பணங்களை PR எனப்படும் வங்கிகளில் போலி வங்கி உத்தரவாதங்களை தயாரித்து பணத்தை வங்கிகளிடமிருந்து தவறான முறையில் பெற்றுக்கொண்டு வந்துள்ளார். இதற்கு வங்கி அதிகாரிகளும் உடந்தையாக செயற்பட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் இந்த ஊழல் வெளிவரவே இவர் செய்த நிதி மோசடிகள் உள்ளிட்ட வங்கிகளுடனான தொடர்பு உள்ளிட்டவை விசாரணையில் வெளிச்சம் போட்டு காட்டியது. இதனால் ஒட்டுமொத்தமாக பல லட்சம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இழந்ததுடன் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த மோசடியில் சுமார் 4000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது இந்தியாவின் பங்குச்சந்தை வரலாற்றில் மிகப்பெரிய மோசடியாக கருதப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல புதிய விதிகள் விதிக்கப்பட்டன. ஹர்ஷத் மேத்தா 1992ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் 9 ஆண்டுகள் சிறையில் இருந்த ஹர்ஷத் மேத்தா உடல்நிலை சரியில்லாமல் 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதி சிறை வளாகத்திலேயே உயிரிழந்தார். அப்போது அவருக்கு வயது 47 ஆகும். இந்நிலையில் தற்போது தியேட்டர்கள் மற்றும் OTTயில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் லக்கி பாஸ்கர் சக்சஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருப்பதுடன் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. திரையரங்குகளில் வெற்றி பெற்றது போலவே இந்த திரைப்படம் தற்போது OTTயிலும் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்று வருகின்றது. படத்தின் பல காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதையடுத்து இத்திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் ட்ரெண்டில் முதலிடத்தில் பிடித்துள்ளது. படம் OTTயில் ரிலீஸ் ஆனாலும் இன்னமும் திரையரங்குகளில் கலக்கி வருகின்றது. OTTயில் ரிலீஸ் ஆன பின்னரும் சராசரியாக ஒரு நாளைக்கு 7000 டிக்கெட்டுகள் அளவுக்கு இன்னமும் விற்கப்பட்டு வெற்றிகரமாக ஓடி வருகின்றது. திரையரங்குகளை தாண்டி லக்கி பாஸ்கர் திரைப்படம் உலகளவில் 115 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் 30 கோடி ரூபாய் லாபம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Dulquer Salmaaniன் திரைப்படம் ஒன்று 100 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளமை இதுவே முதல் தடவையாகும். சரி, தற்போது லக்கி பாஸ்கர் திரை விமர்சனத்துக்கு வருவோம். பாம்பேயில் வசிக்கும் பாஸ்கர், அதாவது dulquer Salmaan, வங்கியொன்றில் காசாளர். இளம் மனைவி சுமதி, அதாவது Meenakshi Chaudhary, மகன் கார்த்திக், அதாவது ரித்திக். சகோதரன் சகோதரி மற்றும் அப்பாவுடன் வசிக்கும் அவனுக்கு கடன் மேல் கடன். நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் இருக்கும் பாஸ்கர் தனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் என நம்புகின்றார். ஆனால் அது கிடைக்காமல் போக நேர்மையை ஓரமாக வைத்துவிட்டு வேறு முடிவை எடுக்கின்றார். அது அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வருகின்றது, அதிலிருந்து மீண்டு சாதாரண பாஸ்கர் லக்கி பாஸ்கர் ஆனாரா என்பதுதான் திரைப்படம். 1992 நடக்கின்றது கதை. பங்குச்சந்தை மூலம் பல கோடிகளை அள்ளிய உண்மை சம்பவ நிதி மோசடியை மையமாக வைத்து இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கின்றார் இயக்குனர். அந்த மோசடிக்கு வங்கிகள் எப்படி துணையாக இருந்தன என்பதை பற்றி பேசுகின்றது இந்த திரைப்படம். துல்கரின் வாய்ஸ் ஓவரில் தொடங்கும் ஒரு மனிதனின் வாழ்க்கை பயணம் தெளிவான திரைக்கதையோடு நம்மை ஈர்க்கின்றது. வங்கி ரசீது மூலம் நடக்கும் ஊழல்கள், வங்கிகளின் பெருந்தலைகள் நடத்தும் பண நாடகம், பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்தின் பின்னணியில் கைமாறும் பகீர் மோசடிகள் என கொஞ்சம் சிக்கலான கதைதான்.
என்றாலும் அதை தெளிவாக சொன்ன விதத்தில் வெற்றி பெறுகின்றார் இயக்குனர். வழக்கமான காட்சிகளுடன் தொடங்கும் முதல் சில நிமிடங்கள் மெதுவாக நகர்ந்தாலும் நம்மை கேரக்டரான பாஸ்கர் பணத்துக்காக ஏதோ செய்ய போகின்றான் என்று தெரிந்ததும் இழுத்து அமர வைக்கிறது திரைக்கதை. அதற்கு நிமிஷ் ரவியின் அழகான ஒளிப்பதிவும் ஜி.வி. பிரகாஷின் பின்னணி இசையும் 90களில் மும்பையை கண்முன் நிறுத்தும் கலை இயக்குனரின் பங்களிப்பும் கைகூடுகின்றது. தெருவில் நின்று பணத்தை வச்சுட்டு போ என கரார் காட்டுகின்ற கடன்காரரிடம் அவமானப்படுவது, இன்னொரு வடாபாஸ் வாங்கி கொடுக்க முடியாத தந்தையாக தவிப்பது, பணத்துக்காக நேர்மையான ஒருவன் தடம் மாறும்போது ஏற்படும் பதட்டம், குடும்பத்துக்காக ஆரம்பித்து பணம் எனும் போதைக்கு அடிமையாவது என அனைத்து உணர்வுகளையும் அழகாக கடத்துகின்றார் dulquer Salmaan. மொத்தமாக படத்தையின் நடிப்பால் தாங்கி பிடிப்பது அவரே. நாயகி Meenakshi Chaudhary யை கிளாமர் டால் ஆக்காமல் கதையோடு பயணிக்க வைத்திருப்பது சிறப்பு. அதிக வேலை இல்லை என்றாலும் சில இடங்களில் ரசிக்க வைக்கின்றார். ராம்கி, சச்சின், ராய்குமார், டினு ஆனந்த் என துணை கதாபாத்திரங்களும் சிறப்பான நடிப்பை வழங்கியிருக்கின்றார்கள். வேகமாக ஓடுற வண்டியும் வேகமாக வார பணமும் என்னைக்காவது ஒரு நாள் கீழே தள்ளிரும். ஜெயிச்சுட்டு தோத்து போனா தோல்விதான் ஞாபகம் இருக்கும், தோத்துட்டு ஜெயிச்சா அந்த வெற்றி சரித்திரத்துல நிற்கும். ஒரு அரை மணி நேரம் நான் நினைச்சது நடக்கலன்றதுக்காக வாழ்க்கையை வெறுத்திட முடியுமா என்பது போல பல வசனங்கள் கவனிக்க வைக்கின்றன. மொத்தத்தில் முழு திரை அனுபவத்தையும் தருகின்றார் இந்த லக்கி பாஸ்கர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.